Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையிலேருந்து இன்றைக்கி வந்து வீடெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு, இன்றைக்கி தான் ஒடிஷாவில் வந்து தசராங்க, அதாவது ஆயுத பூஜை. அதனால் வந்து நான் காலையில் எல்லா வேலையும் முடித்து வீடெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி சின்ன சின்ன கோலங்களெல்லாம் வீட்டு வாசலில் போட்டு இந்த மாதிரி அதுக்கப்புறமா குளிச்சுட்டு வந்து சாமி பூஜை பண்ணிவிட்டு பகவத்கீதை படிச்சுட்டு வந்தேன். பசங்க வந்து சைக்கிளெல்லாம் கழுவிட்டுருக்காங்க. சின்னவன் வந்து அவனோட சைக்கிள் கழுவுவான், பெரியவன் வந்து அங்கே கழுவிட்டுருக்கான். இப்போ வந்து நான் சாமிக்கு ஃபஸ்ட்டு பிரசாதம் செய்ய போகிறேன். ஆக்சுவலி இன்றைக்கி வந்து 2 விரதம் இருக்குது. ஒன்று வந்து நம்ம இந்த கையில் வந்து கயிறு கட்டுறது வந்து எதுக்காகன்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. அந்த கயிறு எதுக்காக கட்டுறாங்கன்னா இன்றைக்கி அந்த விரதம் தான். நான் அதை வந்து அப்புறமா வீடியோவில் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன். அதோட தசரா ரெண்டுமே ஒரே நாளில் இன்றைக்கி வந்திருக்கிறதுனால ரெண்டு பூஜையுமே இன்றைக்கி விரதமும் இன்றைக்கி. இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு பிரசாதம் செஞ்சு சாமி கோயிலில் கொடுத்துட்டு வந்துடுறேன். இவர் வந்து அவரோட சைக்கிளில் கழுவிட்டுருக்காருங்க. கோகோச்சு கரண்ட் இல்லைன்றதுனால அப்படியே வந்து தண்ணி அடித்து கழுவிட்டுருக்கான். கரண்ட் இருந்திருந்தால் இங்கே கொண்டு வந்து வச்சு கழுவிருப்பான். கரண்ட் இல்லை, நல்லா வெளியே கழுவிட்டுருக்காங்க. தண்ணி அடித்து ஷாம்பு போட்டு தேய்ச்சி கழுவணுமா. சின்னவர் வந்து இங்கே உட்காந்துருக்காரு. இவர் இன்னும் கழுவலை. இந்த வண்டி வந்து ஆக்சுவலி எங்களோடது இல்லை, எங்கள் ஒன்று விட்ட ஓரக்குத்தியோட பையனோடது. அவங்க வந்து அவங்க வீட்டில் இடம் இல்லைனால இங்கே வச்சுருக்காங்க. ஒடிஷாவில் வந்து கோலமெல்லாம் பெருசு பெருசாக போட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நான் லைவ் பண்ணும்போது ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி இப்படி தாங்க வாசப்படியில் வந்து லக்ஷ்மி பாதம் வந்து சின்ன சின்னதாக போட்டுட்டு இப்படி தான் வந்து கோலம் போடுவாங்க. பெருசு பெருசாக வந்து லக்ஷ்மி பூஜை வந்து ஒரு இப்போ ஒரு அடுத்த மாதம் மாதிரி வரும், தொடர்ந்து 3 மாதம். அப்போ வந்து அரிசி மாவு கோலங்கள் போடுவாங்க. ஆக்சுவலி மழை வந்து ஃபுல்லாக நனைஞ்சிட்டுச்சுங்க. இப்போ தான் வந்து மழையே கொஞ்சம் விட்டு இருக்குது. 10 மணி ஆயிடுச்சுங்க. நான் வந்து சாமி பிரசாதம் பண்ணி கோயிலில் பூஜை பண்ணிவிட்டு வீட்டில் பூஜை பண்ணி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இப்போ இதுக்கு மேலே வந்து மதியத்துக்கு சமைக்கணும். என்னென்ன பிரசாதம் செஞ்சேன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி பிரசாதம் தான் செஞ்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய டைம் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பாகு எடுக்காமல் பதம் பார்க்காம அதிரசம்னு சொல்லி அது வந்து வெறும் ரவையில் செய்கிறது. இது வந்து அதே மாதிரி வெறும் ரவையில் செஞ்ச ஸ்வீட்டு. இது வந்து இப்படி உடச்சோம்னா உள்ளுக்குள்ளே வந்து இந்த மாதிரி நம்ம தேங்காய் வெல்லம்லாம் வச்சு பிரசாதம் ரெடி பண்ணுது. எது உள்ளப்பா எது இருக்கும். குழந்தைங்களும் காலையிலே குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டாங்க. புது ட்ரெஸ்லாம் போட்டுட்டு. இன்றைக்கி வந்து தசரா அப்படின்றதுனால இதுதான் பிரசாதம். ஆனால் நான் வந்து இப்போதைக்கு சாப்பிட மாட்டேன். ஏன்னா இன்றைக்கி விரத பூஜா. அதாவது கையில் வந்து எல்லோரும் கட்டியிருக்காங்க என்ன கயிறுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அந்த கயிறு வந்து கட்டுற பூஜை இன்றைக்கி. அதனால் பிரசாதம் வந்து அப்புறமா தான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நான் சாப்பிடுவேன். இன்றைக்கி எனக்கு விரதம். நல்ல மழை வந்துட்டுருக்கு பாருங்கள். துணியெல்லாம் வீட்டுக்குள்ளேயே போட்டிருக்கேன் காய வைக்க. மறுபடியும் மழை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் வந்து வீடியோ எடிட் பண்ணி முடித்தேன். எடிட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் அப்லோட் பண்ணிவிட்டு பசங்க விளையாடிட்டு இருக்காங்க. நான் வந்து சமைக்க ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு பச்சரிசி சாதம் இன்றைக்கி விரதம்னால பச்சரிசி சாதம், அதுக்கப்புறம் டால்மா. எங்கள் மாமனார் வந்து சாதா குழம்பு செய்ய சொல்லி சொன்னாங்க. நேற்று சமைச்சது இன்றைக்கி நல்லா இருந்ததாமா, அதனால் அதையே வந்து செய்ய சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் காயெல்லாம் நிறைய கட் பண்ணி போட்டு வெறுமனே குழம்பு, அதில் வந்து எந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம், அதாவது வெங்காயம் பூண்டெல்லாம் போடாமல் வெறும் பவுடர் மசாலா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரேடியாக கொதிக்க வச்சு இது ரெடி பண்ணுறதுங்க. தேங்காய் துருவல் அதிகமாக போட்டு இதை வந்து ரெடி பண்ணோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக வந்து எங்கள் மாமனாருக்கு பிடிக்கும்னால இதை அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. இந்த மாதிரி குழம்பு தான் எங்கள் மாமனாருக்கு வந்து பிடிக்கும். அவருக்கு வந்து ரொம்ப அதிகமாக வெங்காயம் பூண்டு இல்லாமல் சமைச்சா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொதிக்க வைக்கிறது <laughs> குழம்பு தாங்க. சிம்பிளாக இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். அப்புறமா கோயிலிருந்து மாமியார் வந்து பிரசாதமும் கையில் கட்டுற அந்த கயிறும் வந்து கொண்டு வந்தாங்க. ஆக்சுவலி வந்து இந்த கயிறு இப்படி தான் பூஜை பண்ணி கொண்டு வந்திருப்பாங்க. பூ, அருகம்புல் இந்த மாதிரி நிறைய விதமான இலைகள் எல்லாம் வச்சு 10 விதமான சாமியை கும்பிட்டு இந்த கயிறு வந்து முடி போட்டிருப்பாங்க. ஆக்சுவலி இந்த கயிறில் வந்து 10 முடி இருக்கும். 10 முடியிலையும் ஒரு ஒரு சாமி பேர் வந்து சொல்லிக்கிட்டே போடுவாங்க. இப்படி இருக்கும் இந்த கயிறு. இப்படி வந்து கட்டிக்கணும். கையில் வந்து முதல்ல கை உள்ளே வந்து அந்த கயிறு வந்து நுழைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா இப்படி சுற்றி இப்படி ஒரு பக்கம் வந்து முடி போட்ட மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பூ இப்படி வச்சு அருகம்புல் வச்சுட்டு இந்த மாதிரி தான் வந்து மாமியார் வந்து பூஜை பண்ணி கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் நான் கட்டிக்கிட்டேன். அந்த பக்கம் வீட்டில் ஓரை குத்தி இருக்காங்க, அவங்களும் கட்டிப்பாங்க, எங்கள் மாமியாரும் கட்டிப்பாங்க. அதுக்கப்புறம் பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். பூஜை பண்ணிவிட்டு இப்போ தான் பிரசாதம் கொண்டு வந்தாங்க மாமியார். இது வந்து நான் காலையில் செஞ்சுருந்தேன் இல்லைங்களா அந்த ஸ்வீட்டு. ரெண்டு விரதம் இன்றைக்கி, தசராக்கும் விரதம், ப்ளஸ் வந்து கையில் இந்த கயிறு கட்டுறதுக்கும் விரதம், ரெண்டு விரதமும் சேர்த்து இன்றைக்கி வந்திருக்கு. பச்சரிசி சாதம், வெங்காயம் பூண்டெல்லாம் இல்லாமல் சாப்பிட்ற மாதிரி. 1 மணி ஆச்சு. இப்போ தான் பூஜை முடிஞ்சது. ஏன்னா ஊரில் எல்லார் வீட்லேயுமே அவங்க அவங்க வீட்டில் செஞ்சுட்டு கொண்டு வந்து அங்கே கொடுத்துருவாங்க ஒரு இடத்துல. எல்லாருக்கும் பிரசாதமும் ஒரே டைமில் பூஜை பண்ணுவாங்க, நல்லா லேட்டாகும். நான் காலையிலே வந்து பண்ணிட்டேன். 10 மணிக்குள்ளவே ரெடி பண்ணிட்டேன்.
எல்லோரும் வந்து அவங்கவுங்க வீட்டில் எல்லோரும் பொறுமையாக வந்து ரெடி பண்ணுவாங்க. ஒரு சிலர் 8 மணிக்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க, ஒரு சிலர் 12 மணி அந்த மாதிரி ஆகும். இப்போ எல்லாம் பண்ணி கொடுத்து அப்புறமா 1 மணிக்கு பூஜை பண்ணிவிட்டு பிரசாதம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ தான் பிரசாதம் சாப்பிட்றேன். சாப்பாடு வந்து ஒரு 2 மணிக்கு மேலே சாப்பிட்டுக்கலாம். 2:30 மணி போல் ஆயிடுச்சுங்க. நான் வந்து சாதம் டால்மா வந்து மிளகாத்தூள் போடாமல் செஞ்சுருக்கேன். பச்சை மிளகாய், எலுமிச்சை பழமும் உப்பு போட்டு நான் வந்து சைடிஷ் சாப்பிட்றேன். பசங்களுக்கு வந்து நான் அப்பாக்காக ஒரு குழம்பு செஞ்சேன் இல்லைங்களா, அது கொஞ்சமாக கொடுத்தேன். நான் பசங்க சுத்தமாக சாப்பிடவே இல்லை. ஏன்னா அப்பா வந்து நல்லா காரம் சாப்பிடுவாங்க. டால்மாவில் வந்து நான் சுத்தமாக காரமே போடாமல் செஞ்சுருந்தேன். இந்த குழம்பு வந்து அப்படியே வச்சேன், அவங்க சாப்பிடவே இல்லை. ஆனால் நான் வந்து சாப்பிடல, எனக்கு விரத நாள் அப்படின்றதுனால கொஞ்சம் மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கனால நான் சாப்பிடல. அதுக்கப்புறமா சாயங்காலம் வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு தண்ணியெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு விளக்கேற்றிட்டு சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பசங்களை படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நான் ஆன்லைனில் இப்போ ரீசெண்ட் டைம் பார்த்துருப்பீங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் வந்து முந்திரி, பாதாம் இதெல்லாம் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு 2 பேருக்கு கொடுத்தேன் ஈவினிங் டைமில். அது மட்டும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு கிளாஸ் போல் பால் குடிச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க பால் குடிக்கவே இல்லை, வெறும் ட்ரை ஃப்ரூட்ஸ் மட்டுமே சாப்பிட்டுட்டாங்க. தண்ணி நிறைய குடிச்சிட்டாங்க. சரி பால் அப்படியே வச்சுட்டேன், சரி பார்த்துக்கலாம் அப்புறமான்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் வீட்டில் வந்து இன்றைக்கி ஸ்வீட்ஸ்லாம் செஞ்சுருந்தேன் காலையில் பிரசாதம் பண்ணுறதுக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதையே வந்து ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டாங்க. அப்புறமா நைட்டுக்கு சுத்தமாக சாப்பிடவே முடியல. ஏன்னா இந்த சாதத்தை அப்படியே தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஒரே ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தான் இந்த சாதம் கொண்டு வந்திருக்கோம், இதையே 3 பேரும் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லி டால்மா ஊற்றி பிசைஞ்சு பசங்களுக்கும் ஊட்டிட்டு நானும் சாப்பிட்டுட்டேன். இவ்வளோ சாதமே போதும். ஏன்னா ஆல்ரெடி ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த ஸ்வீட்லாம் நான் வீட்டில் செஞ்சுருந்தேன் இல்லையா, அதையும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்பாவும் கொஞ்சம் வரும்போது பிரசாதம் கொஞ்சமாக கொண்டு வந்தாங்க. அந்த பிரசாதமும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு எதுவுமே சாப்பிட முடியல, ஏற்கனவே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. சரி தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு வந்தாச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சுதுங்க. சாப்பிட்டுட்டு இப்போ தூங்க போகிறோம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஃபுல் டே விலாகு. வீடியோ பிடிச்சிருந்தா இப்போ தயிரே யூஸ் பண்ணாமல் மீதியான சாதத்தில் சாஃப்டான இட்லி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இதுக்கு நமக்கு ரொம்பவே கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான் தேவை.
கப் அளவுக்கு ரவை எடுத்தோம்னா 3 கப்பு சாதத்துக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். 3 கப் அளவுக்கு சாதம் ப்ளஸ் 2 கப்பு ரவை சேர்த்து அதில் ஒரு 4 கப் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. இல்லை தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து நம்ம அரைச்சிக்கணும். ஸ்மூத்தான ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். எப்படின்னா நம்ம ரொம்ப நைஸாக இருக்கிற மாதிரி வந்து அரைச்சிக்கணும். அப்போ தான் வந்து இந்த இட்லி ஒரு மாதிரி இருக்கும். ரெண்டாவது நம்ம செய்ய போகிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் நான் அதோட டிஃப்ரெண்ட் என்னன்னு சொல்லிவிட்டு நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். இப்போ அதிலே வந்து நான் 4 கப் தண்ணி எடுத்து இதை அரைச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து நீங்கள் அரைச்சிட்டு மறுபடியும் அரைச்சி சேர்த்துக்கிறதுனாலும் ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை. நமக்கு வந்து நல்லா சாஃப்டாக நல்லா நைஸாக அரைஞ்சி வரணும், அவ்வளோதான். இப்போ நல்லா இதை வந்து ஒரு அரை எலுமிச்சை பழத்தை இதில் புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சிட்டு இதை மூடி இப்போ நல்லா அரைச்சிக்கலாம். நைஸாக வந்து நான் அரைச்சி கொண்டு வந்துடுறேன். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் சோடா மாவு சேர்த்து இதை அரைச்சிக்கலாம்.
இப்போ நான் இதை அரைச்சி கொண்டு வந்துடுறேன். அரைச்ச அப்புறமா இது வந்து நம்ம வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக வந்து எல்லோரும் இட்லி செய்யணும்னா தயிர் வந்து சேர்ப்பாங்க. நம்ம தயிரே சேர்க்காம வெறும் சாதத்துலேயே சாதத்தை மட்டும் அரைச்சி ரவை மட்டும் சேர்த்து செய்வோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் தண்ணி வந்து தேவையான அளவுக்கு மொத்தமாகவே வச்சுட்டேன். அதே கன்சிஸ்டன்சியில் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை அப்படியே வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வச்சுருக்கேன் இட்லிக்காக. நீங்கள் எப்படி வந்து செய்வீங்களோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கலாம். ஒரு சிலர் துணியில் செய்வாங்க, ஒரு சிலர் பாத்திரத்தில் டேரெக்டாக செய்வாங்க. உங்கள் விருப்பப்படி நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒரு சில டைமில் சாதம் அதிகமாக வேஸ்ட் ஆனால் நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்காது, மனசு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எப்பவுமே சாதம் வந்து கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணவே கூடாது. வீட்டுக்கும் நல்லது இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதோட நம்ம காசு கொடுத்து வாங்கி சாதம் வேஸ்ட் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு டைம் எல்லா டைமே நம்ம இட்லி சாப்பிட்றோம். ஒரு சில டைமில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம்ல, அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ரவையை மட்டும் சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம அதை செஞ்சுக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு மெத்தட். இப்போ இதை நல்லா வந்து கலந்து டேரெக்டாக நம்ம இட்லி பாத்திரத்தில் நான் ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், தடவி வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே நம்ம எவ்வளோ எவ்வளோ சைஸில் நீங்கள் ஊற்றுவீங்களோ அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்டீல் பாத்திரம்னால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும், இல்லைனா மேலே இருக்கிற பிளேட்டில் வந்து ஒட்டிக்கும். இது வந்து இந்த மாதிரி பிளேட்டாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. பெருசாக இருந்தால் நம்ம தள்ளி தள்ளி வைக்கிற மாதிரி பிளேட்டாக இருந்தால் கொஞ்சம் பெருசு பெருசாக நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி ஊற்றி இதை வேக வச்சு கொண்டு வந்துடுறேன் இட்லியை. எப்போவும் நம்ம எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி தான் நம்ம ஜஸ்ட்டு அந்த இட்லி மாவு மட்டும் தான் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி எல்லாமே சேம் மெத்தட் தான். தண்ணி நல்லா ஏற்கனவே நான் கொதிச்சு வச்சுருந்தேன். கொதிச்ச உடனே இப்போ லாஸ்ட்டு சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக இந்த பாத்திரத்தை உழுக்குள்ள வச்சு மூடி வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்தால் இட்லி ரெடி ஆகிடும். மீதி இருக்கிற இந்த மாவில் இது கொஞ்சம் தான் இருக்கு இல்லைங்களா, அதனால நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தோசை செஞ்சுட்டு போகிறேன். ஏன்னா இன்னொரு தடவை ஊற்றினா இது ஒரு 4-5 இட்லி தான் வரும். எதுக்கு இன்னொரு தடவை வச்சுட்டு சரி நம்ம தோசையும் அதோட இட்லியோட சேர்த்து ஒரு 2 தோசையும் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் இது ஒரு 2 தோசை தான் வரும். இதை நான் அப்படியே ஊற்றிக்கிறேன். நம்ம ஏற்கனவே நான்ஸ்டிக்கில் செஞ்சால் உங்களுக்கு இட்லி வருமோ வராதோன்னு அந்த டவுட் இருக்கும் இல்லைங்களா, அதனால நான் வந்து இன்றைக்கி இரும்பு தவாலையும் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இரும்பு தவாவை இந்த மாதிரி நம்ம எப்படி வந்து எண்ணெய் தடவுமோ அதே போல் எண்ணெயை தடவிட்டு மாவு இந்த மாதிரி ரெடியாக இருக்குது. இதை நம்ம அப்படியே எடுத்து இந்த கொஞ்சமாக வந்து ரவை ஒரு ஜஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு அந்த கிறிஸ்பினஸ்க்காக ரவை வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட் நம்ம அரைச்சிட்டோம் இல்லைங்களா, அதனால் இதை ஊற்றி நல்லா இந்த மாதிரி தோசையை திரட்டிட்டு இந்த மாதிரி ஊற்றி நம்ம தோசையை பரப்பி விட்டுட்டு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த அப்புறமா எடுத்திங்கன்னா உங்களுக்கு மொறுமொறுப்பாக வேணும்னா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். மொறுமொறுப்பான அந்த ஸ்டேஜ்க்கு வந்த அப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் இந்த மாதிரி இருந்தால் பரவாயில்லனா அப்படியே வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். லைட்டாக எண்ணெய் வந்து இப்படி தடவிட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்போவும் ஒரே மாதிரி இல்லாமல் மீதியை வந்து சாதம் இருந்தாலும் ப்ளஸ் வந்து உங்கள்கிட்ட டக்குன்னு வந்து இட்லி செய்யணும்னாலும் இந்த மெத்தட் யூஸ் பண்ணலாம். வித்தவுட் கர்டில் நம்ம ஈஸியாக செய்யலாம். இப்போ இந்த இட்லியை எடுத்துடலாம். இந்த இட்லி செய்கிற பாத்திரத்துலேருந்து இந்த இட்லி எடுக்கிறதுக்காகவே இந்த மாதிரி ஒரு கரண்டி அப்போல்லாம் நான் குட்டி வயசில் இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து வாங்கியிருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு நமக்கு இந்த சாதம் இருக்கிற அன்னக்குத்தி மாதிரியே இருக்கும். குட்டியோண்டா இருக்கும் அழகாக. இதில் வந்து நம்ம இப்படி எடுத்தோம்னா அப்படியே ஒட்டாமல் வரும். ஸ்பூனில் ஒரு சில டைமில் நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் வந்து இட்லி டேமேஜ் ஆன மாதிரி தெரியும். ஆனால் இதில் எடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.